குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கிறோம். அதை விளம்பரம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, போஸ்டர் அடிப்போம், தெரு தெருவாக போய் ஒட்டுவோம், கட் அவுட் வைப்போம், ஃப்ளெக்ஸு பேனரு இந்த மாதிரி வைப்போம். அடிஷனலாக டிவியில் விளம்பரம் கொடுப்போம் அல்லது ரேடியோவில் விளம்பரம் கொடுப்போம். ஆனால் எந்த ஒரு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல், எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாமல், எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் நம்மளை நாமளே விளம்பரப்படுத்திக்கிறது என்னன்னா, இந்த சோசியல் மீடியா மூலியமாக விளம்பரப்படுத்திக்கிறோம். இப்போ என்னை எடுத்துக்கிடுங்க, போன வருஷம் வரைக்கும் நான் யாருன்னு தெரியாது. இன்னைக்கு நமக்கு நம்ம சேனலில் ஒரு ஐயாயிரம் பேர் நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட நண்பர்கள்னு சொல்லணும். அந்த ஐயாயிரம் பேருக்கு நான் தெரியும். ஆனால் நம்மளுடைய வீடியோவை நாலு லட்சத்தி சொச்சம் பேருக்கு கொண்டு போய் காமிச்சிருக்கு. நாலு லட்சத்தி பதினாலாயிரம் பேருக்கு மேலே நம்மளுடைய வீடியோவை கொண்டு போய் காமிச்சிருக்கு, பார்த்துருக்குறாங்க. நாலு லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. அப்போ நம்ம யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ விளம்பரம் பண்ணுறதுக்காக அப்படின்னு எத்தனையோ வந்து என்ன சொல்கிறது சோசியல் மீடியாக்கள் இருந்தாலும் கூட நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டது யூடியூப் சேனல் மட்டும்தான். ஒன்றில் பிடிச்சி எந்திரிச்சு பிழைக்க தெரியாதவன் எத்தனையில போய் தாவி என்ன பண்ண சரியா? மற்ற சோசியல் மீடியாக்களில் எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இதில் எவ்வளோ வரப்போகுதுங்கிறதும் தெரியாது. இருந்தாலும் ஒன்றை பிடிச்சி ஒழுங்காக அதில் போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த யூடியூப்பை மட்டும் பிடிச்சி போயிட்டுருக்குறோம். ஃபேஸ்புக் வச்சுருக்கிறோம், இருந்தாலும் அதை பெருசாக இருந்து நம்ம எடுத்துக்கிறது இல்லை, இருக்கட்டும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குண்டான நம்ம அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான இந்த யூடியூப்புடைய நம்மளுடைய படைப்புக்குண்டான வெற்றி அப்படிங்கிறத யூடியூப் சேனல் வந்து நமக்கு ஒரு மெயில் மூலயமா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எதிர்பாராதமாக யதார்த்தமாக ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டேன். அதுலேருந்து ஒரு பத்து மாதம் வச்சுக்கிடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் அது வரைக்கும் நமக்கு கிடைச்சது எண்ணூறு சப்ஸ்கிரைபர், அதாவது நண்பர்கள் எண்ணூறு சில்லற. வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது அதாவது மணி நேரம், நம்மளுடைய வீடியோவை பார்த்த மணி நேர கணக்கு இருக்கு இல்லையா, அந்த பத்து மாதத்துக்கு ஆயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருந்தது. யூடியூப் நமக்கு கொடுத்த டார்கெட் என்னன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் மணி நேரம் ஓடணும். ஓடனா உங்களுக்கு பணம் வாங்குறதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியா எலிஜிபிலிட்டியா அது சொல்கிறாங்கல்ல, அதுக்கு நீங்கள் தகுதி பெற்றவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது நம்மளாம் வந்து எங்கிட்ட இன்னத்தை போய் சாதிச்ச போகிறோம் போங்க, இன்னும் மூணு மூவாயிரம் மணி நேரம் வேணும், வெறும் இரநூறு சப்ஸ்கிரைபர் வேணால் சம்பாரிச்சிடலாம், எண்ணூறு பேர் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு இரநூறு பேருங்கிறது ரெண்டு மாதத்துல எடுத்துடலாம். ஆனால் மூணாயிரம் மணி நேரம் வேணும்னா இன்னும் மூணு வருஷம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை வருமோ? ஊருக்கெல்லாம் ஜோசியம் பார்த்து சொல்கிறோம், நமக்கு ஒரு டயம் நல்ல காலம் வராதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன்.
எல்லா பேருக்கும் நல்ல காலம்னு வரணும்ல, அப்படி வர நேரத்தில் தான் நமக்கும் கை கொடுக்கும். அந்த மாதிரி அடுத்த மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேயே இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு வீடியோ போட்டேன். அதுவும் சாதாரணமாக இப்போ பேசுகிற மாதிரியே பேசிக்காக தான் போட்டிருந்தேன். அதில் உதாரண ஜாதகம் கூட போடலை. ஏகப்பட்ட ஜாதகங்கள் உதாரண ஜாதகங்களை போட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். அது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ, இதில் உதாரண ஜாதகம் போடாமல் ஒரு ஃபார்முலா மட்டும் சொல்லியிருந்தேன் எளிமையாக சாதாரணமாக. அந்த ஒரு வீடியோ அந்த ஒரு வீடியோ மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர் சம்பாரிச்சு கொடுத்தது. நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் ஓடி வந்துட்டாங்க நண்பர்களா. அந்த ஒரு வீடியோ மட்டும் நம்ம நமக்கு சம்பாரிச்சு கொடுத்தது நாலாயிரத்தி அறநூறு மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ். சரியா? நமக்கு கேட்டதே நாலாயிரம் மணி நேரம் தான். ஆனால் அது ஒரு வீடியோவையே நாலாயிரத்தி அறநூறு மணி நேரம் சம்பாரிச்சு கொடுத்தது. மக்களுக்கு அந்த கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. யார் யாரும் எந்தெந்த கண்டென்ட்டெல்லாம் சூஸ் பண்ணி போடுறாங்க, நாட்டு நடப்பை பற்றி போடுறது அல்லது அப்பைக்கப்ப நடக்கிறத பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது பெரிய லெவலில் போகும். அதில் வருமானம் அதிகமாக வருதா என்னவோ எனக்கு தெரியாது. நம்ம ஜோதிடம் கல்வி சார்ந்தது இல்லையா, அது மெதுவாக தான் போகும். எத்தனையோ ஜோதிடர்கள் வளர்ந்துட்டாங்க, எத்தனையோ ஜோதிடர்கள் யூடியூப்ல வீடியோ போடத்தான் செய்கிறாங்க. நமக்கு இந்த ஐயாயிரம் சப்ஸ்கிரைபருங்கிறது பெரிய மிகப்பெரிய வெற்றியா, இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு இது மிகப்பெரிய வெற்றி தான். சரியா? அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். சரி, இருக்கட்டும். அந்த ஒரு வீடியோ அந்த ஒரே மாசத்துல தூக்கி விட்டுச்சு. இதனால எனக்கு இப்போ வரைக்கும் கிடைச்சது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் மணி நேரத்துக்கு மேலே வாட்ச் ஹவர்ஸ் ஓடிடுச்சு. இப் இன்னைக்கு சூழ்நிலைக்கு நமக்கு கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் மொத்தம் ஐயாயிரத்தி சொச்சம் பேர். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு கணக்கு காமிச்சேன்னா பாக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மற்ற வீடியோக்களை பார்த்து பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் உள்ள பண்ணி உள்ள வந்த நண்பர்கள். அப்போ சப்ஸ்கிரைபர் ஐயாயிரத்தை தாண்டிடுச்சு, வாட்ச் ஹவர்ஸ் பதினஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்குது. வருமானம் என்ன வரலைன்னா வருமானம் வரும், அதை பெருசாக நான் எதிர்பார்க்கல. இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளை நாமளே விளம்பரம் பண்ணிக்கிறதுக்கு யூடியூப் செய்யக்கூடிய நமக்கு மிகப்பெரிய உதவி அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ யூடியூபுக்கு ஒரு நன்றி சொல்லி ஆகணும். சரி, இருக்கட்டும். அதே மாதிரி நம்மளை நம்பி வந்த நம்ம நண்பர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நான் வர வர முடியாது, வளரவும் முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும். அப்போ உங்கள் ரெண்டு பேருடைய ஆதரவு யார் யார்? நம்ம நண்பர்களும் இந்த யூடியூப் சேனலும் அந்த நிறுவனமும். அவங்க இல்லாமல் நான் வளர முடியாது. ஒரே வருஷத்துல மிகப்பெரிய வெற்றின்னு சொல்றத விட அந்த ஒரு மாசத்துலேயும் மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லி ஆகணும். அது பிறகு எத்தனையோ வீடியோக்கள் போகுது, மக்களுக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ஒரு சில பேருக்கு உதாரண ஜாதகம் போட்டால் தான் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு போட்டாலும் பிடிக்காது. ஜாலியாக பேசிக்கா எளிமையாக அடிப்படையில் உள்ளவங்களுக்கு அடிப்படையில் உள்ள மாதிரி தானே சொல்லிக் கொடுக்கணும். நாம் அப்படி கிடையாது, கொஞ்சம் டீப்பாக சொல்லிக் கொடுக்குறதுனால புரிகிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம மெத்தடே வேற, அது ஒரு பக்கம் போட்டும். ஜோதிடத்தில் எந்த வகையில்னாலும் சொல்லிக் கொடுக்கலாம், நம்ம மெத்தடு வேற, அது ஒரு பக்கம் போட்டும். அப்போ அதை பற்றி பேச வரல. இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ என்னன்னா, இது நன்றி தெரிவிக்கிற தெரிவிக்கிறதுக்காக. இந்த ஒரு வருஷத்துல நமக்கு மிகப்பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நமக்கு ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலையத்தான் அமைச்சு கொடுத்தது. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு தரணும்னு சொல்லிக்கிறேன். இப்போ இமெயில் ஐடியில் எனக்கு வந்த அந்த யூடியூப்காரங்க கொடுத்த டீட்டெயிலை வந்து நான் ஸ்க்ரீனில் கொண்டு வரேன். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்து இப்போ டிசம்பரில் பதினஞ்சாம் தேதி நம்ம வந்தது. அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு கணக்கு மட்டும் காட்டுறேன். அவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, முதல்ல வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரி போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு இந்த ஒரு வருஷத்துல மட்டும் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன், எண்ணூற்றி சொச்சம் பேர், தொள்ளாயிரம் பேர் கூட வச்சுக்கோ, இல்லை எண்ணூற்றி சொச்சமே வச்சுக்குவோம். அப்போ நாலாயிரத்தி ஐநூற்றி சில்லறன்னு கணக்கு காட்டுது. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஐயாயிரத்தை கடந்துருச்சு. இப்போ நாளுக்கு நாள் நம்ம சேனல் வளர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த அப்டேட்டு. அப்புறம் என்ன சொல்றது, இரநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு புள்ளி ஒன் கே அப்படின்னு சொல்லி வியூஸ் வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இந்த ஒரு வருஷத்துல பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் இந்த ஒரு வருஷத்துல மட்டும் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. இதில் நம்ம போட்டது வந்து வீடியோக்கள் வந்து மொத்தம் நூற்றி அறுபத்தொம்போது வீடியோ போட்டிருக்கிறோம். ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க நம்ம சேனலை, நம்மளுடைய வீடியோவை. அதுபோக ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களா, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களா, அது கொஞ்சம் அதிகம், ஐயாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு பேர். இப்போ லைக் பண்ணதும் அதிகம், ஷேர் பண்ணதும் அதிகம். இது எப்படி தொடர்ச்சியாக ஆதரவு, உங்களுடைய ஆதரவு வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, இதுக்கு அடுத்து என்னன்னா, இந்த வருஷத்தோட மிகப்பெரிய சக்ஸஸான வீடியோனா நான் சொன்னேன் அந்த ஒரு வீடியோ, அது இந்த வீடியோ தான். திருமணம் எப்போது நடக்கும் கண்டுபிடிக்கும் சூத்திரம், இதுதான் டைட்டில் வச்சு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு வீடியோ மட்டும் நாலாயிரத்தி அறுநூத்தி பத்தொம்போது மணி நேரம் ஓடி இருக்குது, மக்கள் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஷார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் நான் பெரும்பாலும் எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா ஒரு நிமி ஒரு நிமிஷத்தில் ஷார்ட்ஸு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அறுபது செகண்ட்ஸில். இப்போ தானே மூணு நிமிஷம் ஆக்கியிருக்கிறாங்க. அப்போ ஒரு நிமிஷத்தில் ஷார்ட்ஸில் ஒரு ஜோதிடம் சார்ந்த நம்ம கருத்தை சொல்கிறதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான், அதை புரிஞ்சுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன விதிகளை சொல்லலாம் அல்லது விதி விளக்க சொல்லலாம். ஆனால் அதை விளக்கணும்ல, விளக்கணும்னா இப்போ பெரிய வீடியோ தானே போட்டாகணும். அதனால் ஷார்ட்ஸ் நான் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. இருந்தாலும் சனி சம்பந்தமாக வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த ஒரு வீடியோ நல்லாவே போயிருந்தது. நூற்றி அறுபத்தி மூணு பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இதில் போட்டிருக்கிறாங்க. இது போக இது நல்லா போய்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு நன்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நமக்கு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. நண்பர்கள், சப்ஸ்கிரைபர், லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லா பேருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்தில் ஓரளவுக்கு என்னை பெரிய லெவலில் வளர்த்து விட்டா இந்த யூடியூபுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.